அவரையும் இப்படியே உம்முன்னு இருக்காரு. அவர் பேச மாட்டாரா? அவருக்கு பதில் தெரியாதா? நான் கேள்வி கேட்கறது எம்பி கிட்ட. நீங்க போட்டியாளர் கூட நினைக்க வேணாம், நான் வாக்காளர் தானே, எனக்கு பதில் சொல்றது உங்களோட கடமை. அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க எம்பிய. அதை விட்டுட்டு அண்ணா சும்மா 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 குறுக்க குறுக்க வந்து பேசிக்கிட்டு, அப்ப கூட பாருங்க, தினக்கூலினா கேவலம் அவனுக்கு இலவசம் கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையிலே இருந்து கொண்டு வரக்கூடிய ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அவங்கள பத்தி நாங்க பேச வேணாம். நீங்க அப்பப்ப மைக்கு நீட்டினீங்கன்னா அவங்களே பேசி மாட்டிப்பாங்க. ஆனா மக்களே புரிஞ்சுக்கோங்க, இலவசத்துக்கு அடிமையாக வைத்துதான் அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இயக்கம் தேவையா? வளர்ச்சிக்காக நேற்று கொடுத்த எலெக்ஷன் மேனிபெஸ்டோல பாத்தீங்கன்னா இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ல இந்தியா எந்த அளவுக்கு முன்னேற வேண்டும், ஒவ்வொரு செக்டாரா ஒவ்வொரு செக்டாரா ஆட்டோ டிரைவர்ல இருந்து டாக்ஸி டிரைவர்ல இருந்து டாக்டர்ஸ்ல இருந்து இன்ஜினியர், ஸ்டூடெண்ட்ஸ், போலீஸ்காரங்க வரைக்கும், ஊடக சகோதரர்கள் வரைக்கும் எந்த அளவுக்கு மாற்றம் முன்னேற்றம் தேவை என்பதை தெளிவா ஒரு மேனிபெஸ்டோவா கொடுத்திருக்காங்க. இதை மக்கள் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
தயாநிதி மாறன் கூட அமைச்சர் சேகர் பாபு வந்து கூடவே இருக்கிறத நேற்று கூட விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. அவர் அதுக்கு வந்து சிண்டு முடியும் வேலை வேண்டாம், எங்களோட துணையில தான் தயாநிதி மாறன் இருக்காரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கூட சிண்டு முடிய வேண்டாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
அவரோட துணையில் இருக்காருன்னு எனக்கு தெரியும். திமுக கரவேட்டியே கட்டாத ஒருத்தர் தான் அவங்களுக்கு வேட்பாளர். அப்படிப்பட்ட வேட்பாளர் தான் தூக்கி சுத்திட்டு இருக்காங்க. திமுக காரங்க யோசிச்சு பார்க்கணும், எத்தனை திமுக காரங்களோட இப்ப ஒண்ணு இல்ல, இப்ப கல்லறை பகுதியில் பிரச்சாரம் பண்ணிருக்கோம். இந்த கல்லறை பகுதியில் இருக்கக்கூடிய எத்தனை கட்சிக்காரங்களோட கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, சுப காரியங்களுக்கு உங்க எம்பி போய் பார்த்துட்டு வந்திருப்பாரு? யாரும் பார்க்க முடியாது. கட்சிக்காரங்களே பார்க்க முடியாதுன்னா பொதுமக்கள் எப்படி பார்ப்பாங்க? உண்மையிலே திமுக காரங்கன்னா இல்ல பாவம், முகமே தெரியும், அதாவது முகம் தெரியும், ஆனா அவர் அவங்களால தொட்டு கூட பார்க்க முடியாத ஒரு எம்பிக்கு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சாங்கன்னா அவங்களும் எந்த ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா எப்படி டெல்லி போனா அண்ணன் வந்து பஜ்ஜி போன சாப்பிட்டு தான் வர போறாரு. அதை நான் சொல்லல, ஹிந்துல ஆர்டிகலா வந்திருக்கு. தமிழ்நாட்டுல உள்ள எம்பிலேயே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட சுத்தமா பயன்படுத்தாத எம்பி யாருன்னு கேட்டா மத்திய சென்னையோட M P, zero dormant, zero performance M P அவர். சோ அப்படிப்பட்ட எம்பி தேவையானு சொல்லி திமுகவோட சகோதரர் கூட யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ மக்களுக்கு தேவை மக்களோட குரலாக ஒலிக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இந்த தேவை என்ன? பதினைந்து ஆண்டுகள் அண்ணன் என்ன பண்ணிருக்காரு கேட்டா நான் பிரிட்ஜ திறந்தங்கிறார். அந்த பிரிட்ஜை திறப்பதற்கு பாஜக எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுத்தா என்பது மக்களுக்கு தெரியும். நாங்க என்னெல்லாம் பண்றோமோ மூணு நாள் கழிச்சு அதை வீடியோவா எடுத்து போட்டா நீங்க செய்தது ஆகிவிடாது. ஸ்டிக்கர் ஒட்ட நிறுத்திக்கோங்கன்னு, மக்களுக்காக கொஞ்சம் யோசிங்க. உங்க குடும்பத்துக்கு இத்தனை வாய்ப்பு கொடுத்து இந்த மக்களை நீங்க ஏழ்மையில இருந்து மீட்க முடியவில்லை, ஒதுங்கிக்கோங்க, அதை நாங்க பண்றோம் என்று சொல்லி மக்கள் சென்று கொண்டு வருகிறோம்.
இரவு பத்து மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணதா ஒரு குற்றச்சாட்டு, அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது கோவையில.
திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அவரோட வெற்றி என்பது உறுதியாகி கொண்டு அவரே சொன்னதான் அறுபது சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்கி பெரிய ஒரு ஒரு ஹிஸ்டரி கிரியேட் பண்ண போறார். அதை தடுப்பதற்கு எல்லா முயற்சிகளும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எடுத்துக்கொண்டு வருகிறது. பொய் புரட்டு என்பது திமுக புதுசு கிடையாது. அந்த அடிப்படையிலே வேலை பார்க்கறாங்க. நான் அதையெல்லாம் மீறி அதையெல்லாம் மீறி திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு மிகப்பெரிய சரித்திர சாதனை வெற்றியை பெறப் போகிறார்கள்.
சார், பாஜக தேர்தல் அறிக்கை ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்துமா வாக்காளர்?
உறுதியா வாக்காளர்கள் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க பிஜேபி தான். இந்த தேர்தல் அறிக்கையினால வெற்றி என்பதெல்லாம் உறுதி இல்லை. அதாவது வெற்றியோட மார்ஜின் என்பதுதான் கூட போகிறது. நம்ம நானூறு சொல்லிட்டு இருந்தோம், இப்ப நானூறுக்கு மேல எங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். வீடுகளுக்கு நேரடியான கேஸ் கனெக்ஷன் என்பதெல்லாம், கேஸ் எல்பிஜி கேஸ் என்பதெல்லாம் ரெவல்யூஷனரி. இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஆரம்பிச்சு புதிய ஐஐடிகள், புதிய ஐஐஎம்கள் தொடங்குவதிலிருந்து தமிழுக்கு கொடுக்கப்பட்டிருக்கூடிய முக்கியத்துவம், அனைத்து சாராம்சங்களும் அனைவருக்குமான வளர்ச்சி, அனைத்து மாநிலங்களுக்குமான வளர்ச்சி. இது இலவசம்லாம் கிடையாது. இதுல வந்து ப்ராப்பரா மக்களை தன்மானத்தோடு சுயமரியாதையோடு நடத்தக்கூடிய ஒரு மேனிபெஸ்டோவாக அமைந்துள்ளது. Okay, thank you thank you.